நான் சொல்றேன், தமிழ் இனத்துக்கு மிகப்பெரிய துரோகி இத்தாலி அந்நிய சோனியாவின் கைக்கூலி கிறிஸ்தவ பாதிரி படை இந்த seeman. நீ தமிழை பத்தி நீ தமிழனை பத்தி பேசாதே, தமிழை பத்தி பேசாதே. தமிழர்கள் இந்துக்கள் வேலுப்பிள்ளை பிரபாகரன் கோயிலுக்கு போய் முடியெடுத்தல, இங்க பழனிக்கு வந்து பிரபாகரன் தன் பிள்ளைக்கு முடியெடுத்தாரா இல்லையா? நீ அவரை பத்தி, அவரோட மதத்தை பத்தி, அவரோட நம்பிக்கை பத்தி பேசுற உன்னை விட மிக மோசமான தமிழ் இன துரோகி நீ. நீ இத்தாலி சோனியா தமிழ் இனத்தை அடுத்த இத்தாலி கிறிஸ்தவ சோனியாவின் கைக்கூலி எடுபடி மக்களை ஏமாற்றுகிறான். இந்த சீமான தமிழனுக்கா பேசக்கூடாதுன்னு தடுக்கணும். இவன் இவன் தமிழனுக்கா பேசக்கூடாது, அருகதை இல்லாம நம்ம ஏமாத்துறான். தமிழ் இனத்தை, தமிழ் குலத்தை இவன் ஏமாற்றுகிறான். தமிழன் யார்? ஹிந்துதான் தமிழன், ஹிந்துதான் தமிழன்.
என்ன ஆன்மீகத்துக்கு போயிட்டில ஒருத்தன் என்னை கேட்டான் ஒரு பத்திரிகையாளர், ஆன்மீகத்துக்கு போயிட்டில அப்படியா? உங்கள் ஆத்தாப்பாவை கும்பிடுறது ஆன்மீகமா தம்பி? அது இப்படி அவங்க ஆத்தாப்பாவை கும்பிடுறது ஆன்மீகமா? இல்லை. அவங்க ஆத்தா அப்பாவை கும்பிடுறது அது இல்லை. அவங்க ஆத்தா அப்பாவை கும்பிடுறது அது இல்லை. அப்படிதான்டா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்க ஆத்தாப்பனை கும்பிடுறேன், அதான்டா முருகனும் கொட்டுறவனும் போடாது. தாய் தந்தையரை போற்றுவது, அம்மா அப்பாவை போற்றுவது ஆன்மீகம் என்றால் அது அருமையா இருக்குது, அந்த ஆன்மீகத்தை போற்றுவோம், அவ்வளவுதான். வழிபாடு என்றால் வழியே பயணப்படு, வழியே போராடு, வழியே பாடுபடு, இதுதான் பிரபாகரன் வழிபாடு என்றால் பிரபாகரன் கொண்ட கனவை நிறைவேற்ற அவன் வழியே போராடு, அவன் வழியே பயணப்படு, அவன் வழியே பாடுபடு, அதுதான் பிரபாகரன் வழிபாடு. இது வழிபாடுன்னா அப்படியே முடியை சிரைச்சு வளர்க்கறது, அப்படி குச்சிக்கர் நடிக்கிறது அது இல்லை. நான் முருகன் படைச்சவன் வா கும்பிடுன்னு சொல்லுது, முருகன் நம்ம பாட்டன் வா கும்பிடுங்கிற. இந்த கூட்டத்தில் ஒரு பெரியவர் வந்தா எந்திரிச்சு கும்பிட மாட்டோமா? பெரியப்பா வந்தா வாங்க பெரியப்பான்னு. உயிரோடு வந்தா எந்திரிச்சு கும்பிடுறோம்டா, செத்தா படமாச்சு கும்பிடுறோம்டா, அவ்வளவுதான்டா. இதான்டா நம்ம வழிபாடு முறை, இதான் நம்ம வழிபாடு. நாளைக்கு என் அப்பன் செத்த நாள், நாளைக்கு படம் வச்சு கும்பிட போறேன் மணிவண்ணனை, அது என் தெய்வம், அப்படிதான் தான் என் வழிபாடு. அவன் என்னோடு இருந்தான், என்னை செதுக்கினான், எனக்கு திரைப்படம் எடுக்க கற்றுக் கொடுத்தான், எனக்கு நிறைய புத்தகங்களை படிக்க கற்றுக் கொடுத்தான், என்னை ஒரு ஒன்று மேலே எனக்கு என்னை என்ன சொல்றது நீர்த்து போக விடாத நெருப்பாக என்னை அடை காத்தான். சரியாக இன விடுதலை போராட்டத்தில் இழுத்து கொண்டு பொருத்தினான். அந்த தகப்பன் இன்னைக்கு இல்லை, நான் மறந்துட்டு எப்படா போவேன்? அவன் தான்டா என் தெய்வம். தெய்வம் என்பது ஒரு மனிதனை மிக உயர்வாக சிறந்த மனிதனை சொல்வதற்கு, மனித புனிதன் இவன் மிகச் சிறந்தவன், ரொம்ப நல்லவன், மிகச் சிறந்தவன், அதற்கு மேலே ஒரு மனிதனை அடையாளப்படுத்துகிற வார்த்தை தான் தெய்வம். அது நீ தெய்வம்னா என்ன? அதுக்கு அஞ்சாறு கை இருக்கும், ஆறு ஏழு இருக்கும், அது இப்படி கையை காட்டினா காசு மலையா கொட்டும் அப்படிலாம் நீ புரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. நீ முடியை சிரைச்சு வளர்ச்சினா உனக்கு மூளை வளரும்னு சொல்ற முட்டாள் அல்ல, மறுபடியும் முடிதான் உனக்கு வளரும். நீ முருகனுக்கு மாலை போட்டு போனீங்கன்னா கை காலுக்கு நல்ல சுகம் வரும், கட்டாயம் வரும். ஏன்னா நீ அந்த மலையை நாலு தடவை ஏறி இறங்குனீங்கன்னா கை கால் உறுதியாகும், அது சுகம் வரும். ஆனா காடு நல்லா விளையும் காசு பணம் வரும்லாம் நான் கற்றுக் கொடுக்க மாட்டேன், அது நீ உழைச்சாதான் வரும்.
இது நமது வழிபாடு. மூத்தோரை போற்றுவது நமது மரபு. போற்று. எவன் என்ன சொன்னாலும் கேட்காது, என்ன சொன்னாலும் கேட்காது. பெரியாரை கொண்ட ஆமா பெரியார் எங்களுக்கு தேவைப்படுறார். எதுக்கு? பெண்ணிய உரிமை, சமூக நீதி, சாதிய ஒழிப்பு, மூட நம்பிக்கை ஒழிப்பு, இதுல எல்லாம் நாங்கள் பெரியாரை ஏற்கிறோம். பெரியார் தமிழ் தேசியத்தின் எதிரி அல்ல, பெரியார் தமிழ் தேசியத்தின் தலைவர் அல்ல. இது ரெண்டையும் நல்லா விளங்கிக்கிறோம். பெரியாரை நாங்கள் தமிழ் தேசியத்தின் எதிரியாக பார்க்கல, ஆனால் தமிழ் தேசியத்தின் தலைவராக ஏற்கல. இவ்வளவுதான். அப்ப யார் தலைவன்? ஒட்டுமொத்த தேசிய இனத்திற்கும் ஒரே தலைவன் என் உயிர் அண்ணன் மேதகு வே பிரபாகரன்.
அவன் சொல்றான், கல்லு வந்து தெய்வமாக்குமாங்கிறான், பின்ன மரக்கட்டை தெய்வமாகுமா? பகுத்தறிவு உனக்கு தான் வருமா? இங்க
இது மாயோன் பெருவிழா. ரொம்ப நாளா சாமியே இல்லைன்னு பேசிட்டு இருந்தான். அப்படிதான் seeman சாமி இல்லைன்னு பேசிட்டு இருந்தான். அது ஒரு காலம். கடவுள் உலகத்தை படைச்சான்னு நான் சொல்ல வரல. ஒரே ஆள் உலகத்தில் உட்கார்ந்து பார்த்து தேவைன்னா மழை பெய்யறாரு, தேவைன்னா மக்களை கொல்றாரு, இதெல்லாம் செய்யறாருன்னு இல்லை. கடவுள்னு ஒருத்தர் இருந்தா கருணாநிதி எல்லாம் வாழ்ந்துருக்க முடியாது ரொம்ப நாள். என் இனம் சாகும் போது நாங்க கும்பிடாத கடவுளா ஒருத்தர் வரல. நீ நம்ம பாட்டை மாயனை கும்பிட்டா காடு கரையெல்லாம் நல்லா விளையும், கை காலுக்குன்னா நல்லா சுகம் வரும், காசு பணம் வரும்னா நான் சொல்லித் தரல. நீ முடிய வளர்த்து சிறைச்சின்னா மூளை வளரும் நான் சொல்லல, மறுபடியும் முடிதான் வளரும். ஆனால் யார்? நம் இன முன்னோர். இவரை போற்றுவது நமது கடமை, கொண்டாடுவது நமது மரபு. மூத்தோர் நமது தெய்வங்கள். நாம் இயற்கை வழிபாட்டு மரபினர். அதுல ஐந்திணை நிலங்கள்ல பரவி வாழ்ந்த தமிழ்குடி. அதுல மூத்த திணை நிலம் குறிஞ்சி. அதில் இருந்த தலைவன் நமது அருமை பெரும்பாட்டன் முருகன். அடுத்த நிலம் முல்லை, அடுத்து மருதம். இந்த முள் குறிஞ்சிக்கும் மருதத்துக்கும் இடையில் முல்லை நிலம் இருந்தது. இடையில் இருந்த நிலத்தில் வாழ்ந்த மக்கள் என்பதாலே அவர்கள் இடையர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள், ஆயர்கள். அதனால்தான் ஆயர் குல தலைவன், முல்லை நில இறைவன் என்று நமது பாட்டன்.
இவன் ஏமாற்றுகிறான். தமிழன் யார்? ஹிந்து தான் தமிழன்.
இது சுத்த பைத்தியக்கார பயலு.